இந்த ஜோடியோ அந்த ஜோடியோ வாடியா இருக்கு. அதே
முதல்ல வடிவு தெரியுது.
ஆ நியத்திலே வடிவு.
ஒவ்வொரு ஒரு கடையில ஒவ்வொரு ஒரு கரண்டியோ இல்லாட்டி பிஸ்கெட்
நீங்க என்னதோடு போட்டாலும்
ஐஸ்கிரீம் பண்ணி தர ஹோம்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நான் பிதுஷன்.
நான் பிஸியா
நான் ஜெயராம்.
இன்றைய தினம் நாங்கள் எங்க நிக்கிறோம் பாத்தீங்கன்னா சொன்னா, அடே உன்ன உன்னி தேவையே இல்லைடா அம்பி, போட அங்கால உங்க பேர்லாம் கேட்டு எங்களுக்கு நேரம் காணாடா.
ஐயோ இந்த புள்ளைய மறந்து போனோம். எவ்வளவு முக்கியமான வேலைன்னு சொல்லுவா. அப்ப மிருண்ட இருளது என்ன
சரியோ இப்போ கணக்கு கதைக்காத. சரி என்ன இது பின்னால எல்லாம் வலிச்சுக்கிற கார் வலிச்ச உனக்கு அம்மா என்ன சொல்லாங்கம்மா பாக்குறக்கு என்ன நினைப்பினும்.
இப்போ நீதான் கூட்டி கொண்டு வளைச்ச நீ விடு.
வடவா தெரியுமே.
ஓகே கடை நம்ம வந்து கணக்கு நடக்கக்கூடாது தம்பி, நீங்க போய் இருக்க மாட்டேங்க கொஞ்சம் அங்கால உங்களுக்கு தேவையில்லை விட்டு நாங்கள் தான் தெரியாது வரணும் கூடாண்டு.
அப்ப சரியா.
ஆனா அந்த பிராங்க் வீடியோல என்ன இது என்ன தலச கட்டி மாதிரி கடை காலப்பாக்க வலச கட்டி மாதிரி.
ஓ எஃபெக்டை பாத்தீங்களா? ஓகே நாங்களே இல்லை நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா சொன்னா ஜெயராமன் என்னத்துக்கு நிக்கிறோம் இதுல
சரியான வெயிலாங்கடாக்குத்தான். அங்க போறோம்னு சொன்னாங்க.
சொல்லுங்க.
நாங்கள் கோயிலுக்கு போகிறோம்.
ஆ இல்ல வேற எங்கேயும் போற மாதிரி கிடையாது.
ஆ டூரிஸ்டுக்கு போகிறோம் நாங்கள்.
ஆ டூருக்கு வந்து புக் பண்ண எத்தனை மாசம்?
எத்தனை
எட்டு ஒன்பது மாசத்துக்கு விழுக்கிற பிளான் ஒன்று இருக்கு.
ஆ சரி, நாங்கள் அவற்றை என்ன மாதிரி ஏதான்னு சொல்லி பார்த்து ஒரு வீடியோ அறிய தருவோம்.
ஆனா
ஆ ஜெயராமண்ணா கண்டிப்பா வந்துட்டு
கூட்டி கொண்டு போவாட்டியும் அறிய தருவோம் உங்களுக்கு என்ன
ஆ
ஜெயராமண்ணா
பிரச்சனைன்றது.
இல்ல இல்ல
கண்டிப்பா வந்துட்டு பாக்குறாங்கன்னு. சரி என்ன ஜெயராம் முட்டா மாசம் வந்து அறிமுகப்படுத்த போயிருமா அது?
இல்ல எட்டாம் மாசம் ஒன்பதாம் மாசம் நான் சொன்னேன். அதை எடுத்துக்கொள்ற விதத்திலே இருக்காருன்றாலும்
ஆ சரி அப்போ வந்துட்டு என்னவோ நடக்க போனா நெப்பிடம் என்னம்மா அப்ப
எட்டெல்லாம் ஒன்பது.
சில நேரங்களில் விசேஷமா இருக்கலாம்.
தம்பி
இது எவ்வளவு ஃபங்க்ஷன் எல்லாரும் கிடக்கு.
ஆ
எனக்கு கூட புது பிறகு. ஓகே இப்போ நாங்கள் இல்லை நீங்க ஏன் நிற்கிறோம் பார்த்தோம். இப்போ டைம் வந்துட்டு இரவு ஏழரை ஆகுது. என்னத்துக்காக நாங்கள் இந்த காஜு நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா சொன்னா ஜெயராமண்ணா எங்க போப்போம் மறுபடியும்?
ம் நாங்க இன்றைக்கு சரியான முறை கோயிலுக்கு போகிறோம். இன்றைக்கு நெல்லண்ட கோயில்
இன்றைக்கு கோயிலுக்கு நான் உண்மையில கோயில் இருந்து இப்ப தன்னமுழினான்.
அதாவது வந்துட்டு ம்
சரியா அழலண்ட
அது பிறகு ஜெயராம் வந்து சொன்னான், அத்தை நீ நீ நிக்காத, அது எல்லாமே எந்த செலவு தான் பான்னு சொல்லி. அப்ப பின்ன நான் சரி என்று சொல்லி,
கண்டிப்பா அத்தை காட்டினான் எவ்வளவு கொண்டு வரன்றதையும் ஆளை காட்டினான். நான்
கொண்டாடுறத விட ஜெயராமன் வந்தோடனே
ஏய் நீ இப்ப என்ன சொன்ன நீ? நான் நான் ஆறரை முக்கால் மட்டும் இது இருந்தேன். ஏற்கனவே என்ன சொன்னேன், அத்தை இருக்காதவா, நான் இப்பதான் வேலையால வந்தேன், நான் அதெல்லாம் எந்த செலவு.
இங்கே
அதையும் சொல்ல என்ன வேண்டுதலான்னு சொன்னதையும் சொன்னீங்கன்னு சொன்னா
அதை கோயிலடியில போய் பார்த்துப்பா என்ன சொல்லுவா, அதை கொண்டு பண்ணி தாவன் அது வர நான் கோயிலடியில பார்த்ததும் பா சின்ன நான் கேட்பேன் தானே.
கோன் கோன் கோன். சரி சரி ஓகே அவ அந்த கேட்கட்டு நாங்கள் வீடியோல பார்ப்போம். இப்போ அப்ப ஓ அப்பயே நாங்கள் இந்த காய்ச்சல் இப்போ வந்துட்டு நாங்கள் கோயிலுக்கு தான் வந்துட்டு போக போறோம். எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போவோம். அம்மம்மா மட்டும் வர இல்லையா, தான் வந்துட்டு வர்றேன்டா நிறைய செலவாகுமான்னு சொல்லி தான் வர மாட்டேன்னு கண்டிப்பா நிக்கிறேன்.
நம்ம
என்னத்துக்கான வர மாட்டீங்களா?
அம்மம்மா வீட்டுக்கு காவல்.
எனக்கு கணக்க காசு வேணும் கோயிலுக்கு.
உங்ககிட்ட அப்பா கதையை கேட்டீங்களா?
எப்படி என்றா அவங்களுக்கு
சரி அப்ப வந்துட்டு அம்மா கண்ணுக்கு காசு இருந்தா தான் கோயிலுக்கு வருவோம், நாங்கள் பா கஷ்டப்படுனாங்க தானே அம்மா, அப்ப போயில தானே. ஓகே இப்போ வந்துட்டு அம்மம்மா என்னத்துக்காண்டினா வீட்லயும் ஒருத்தர் தான் வந்து இயலாம இருக்கு படுத்துருக்குன்னு சொல்லுவோம். அப்போ சரி அவ இருக்கட்டும் பண்ணிட்டு நாங்கள் போறோம். ஓகே இன்றைக்கு வந்துட்டு கடைசி திருவிழா என்ன பண்ண நெல்லண்டை,
ஓ கடைசி
விடிய விடிய ஏன்னா ஆனா நாங்க வந்துருவோம் இப்போ ஒரு பத்து மணிக்குள்ள.
அதாவது நெல்லண்டை அம்மா, நெல்லண்டை அம்மா, நெல்லண்டை அம்மா கோயில் தானே.
ஆ நல்லண்டி அம்மா
இல்லை, அம்மன் கோயில்.
நெல்லண்டை அம்மன் கோயிலுக்கு தான் வந்துட்டு போக போகிறோம் நாங்கள் வீட்டை வேற.
எப்படியும் பதினொன்று ஒரு மணி ஆகும் நாங்க.
ஓகே, தொடர்ந்து தொடர்ந்து வீடியோ பாருங்க.
ஆ நான் இப்ப வருவேன்.
ஆமா,
இல்ல பிரச்சனை இல்லை. அவர் வந்து ஆறத்துல பன்னெண்டு மணி வரைக்கும் நாங்க உடனே வருவோம்.
ஆ வரட்டும், நாங்க வேலைக்கு வருவோம்.
இப்போ நாங்கள் கணக்க கதைக்க என்னடா உங்களுக்கு விசிறாகி போனோம், கோயிலே காட்டில
நாங்கள்
இல்ல சரி, நாங்கள் கோலடியில வச்சு பார்ப்போம்.
ஆலமனம் காட்டி நிற்கிறாங்க. ஓகே, இப்போ நாங்கள் வந்து கோயிலில் போய் வந்துட்டு வீடியோ தொடரலாம். அதுக்கு முன்னே சொல்லாக்கிறோம், பெஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். ஓகே, போகலாம்.
உப்ப வாங்க கோயிலுக்குள்ள போவோம்.
ஓகே, நாங்களும் வந்து வந்துட்டு கோயிலுக்கு முன்னால் வந்துட்டோமா. ஆதி இந்த எதால போகிறது? இப்போ வந்து நாங்கள் கோயிலுக்குள்ள வந்தாச்சு. இப்போ அம்மாக்களை கோயில் வந்து
அது உங்கள் மூலமா
அது
அதே
வந்து வாங்கி தாங்க.
அந்த வடிவ பாட்டாடி.
கோயிலுக்கு முன்னால வந்துட்டு வந்தாச்சு என்ன.
ஓ சரியான ஜனமா கடை பாருங்க. அப்படி
ஓகே, இங்க பாருங்க, வாங்க.
விடுங்க கைய.
ஓகே, அங்கே பாருங்க, உங்களை காவடி இது கோயில் முன் சைடு என்ன.
ஓ
இங்க பாருங்க.
அது நிறைய காவடிகள் இருக்கு. அங்க ஏன் காவடிகள்
ஓ,
அடிச்சு ரெண்டு பேரும் அடியோட போயிடுறாங்க.
இங்க பாருங்க.
அம்மா எங்க போறீங்க? கோயிலுக்கு போறீங்க? கோயிலுக்கு போயிடுமா? கோயிலுக்குள்ள வந்துட்டு வந்துட்டோமே. அங்கே வந்துட்டு அம்மாக்கள் அர்ச்சனை செஞ்சு கொண்டிருக்கணுமே. இங்கே வந்துட்டு அம்மாக்கள் அர்ச்சனை செஞ்சு கொண்டிருக்கணும். ஓகே, அம்மாக்கள் வந்து இங்கால வந்துட்டு ஜெயராமன் என்ன செய்றீங்க? திருநூறு வைக்கிறீங்களே.
அம்மா
இங்கே மோவி நிற்கிறாரு அண்ணா திருநூறு.
நான் பெருமையோட நிக்கட்டா?
ஓகே, நாங்கள் அங்கால போவோம். ஜெயராமன் வாங்க. என்ன வேலை முடிஞ்சு வேலை பிறகு அம்மா பாய்.
என்ன திருநூறு
ஓகே, நாங்கள் அப்படி வந்துட்டு பின்பக்கம் அப்படியே கும்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டு உள்ளே போகிறோமா. வெளியில் வெளியே பின் சைடில் போகிறோமா. இதெல்லாம் வந்துட்டு போகணும். இதெல்லாம் வந்துட்டு நாங்கள் கோயிலில் கும்பிட வந்து இருக்கிறோம். நாங்கள் இப்போ கொஞ்சம் ரோட்டாக இருக்கு. ஆகல் எங்க போக போறீங்க?
என்னட்டு அவர் சொன்ன வார்த்தையை காப்பாத்தணும் கேட்டா ஐஸ்கிரீம் பெரிய விவசாயத்தை அங்க பதிலா இல்ல.
இல்லாமண்ணா அம்மா அம்மா ஐஸ்கிரீம் குடிக்க ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் குடிப்போமே போய். தம்பி எங்க தம்பி வா. ஐஸ்கிரீம் குடிப்போம் வா.
எனக்கு ஐஸ்கிரீமா ஸ்பெஷலோடா?
பைசா இல்லாம இல்லை வா, கோன் பண்ணி தரலாம் வா.
என்ன யாரும் முழு வாரியால் எடுத்துக்கிறாரு வாரியால்.
அதான் தம்பி வா பிள்ளை, கோன் பண்ணி தரலாம் வா. முப்பது ரூபா கோன்.
தம்பி பாயா பாய் பாய்.
வா. பெரியம்மா உங்களுக்கு என்ன வேணும்? பெரியம்மாக்கு ஸ்பெஷல் பண்ணி தரட்டும் மாமா. பெரியம்மாக்கு ஸ்பெஷல் பண்ணி விடுவோம் நாங்கள். எல்லாம் கோன் சும்மா
காசு தாங்க, எல்லாமே காசு தாங்க.
வாங்க
ஓட்டி எறிஞ்சு விடு. வாங்க
வாங்க வாங்க
கேமராமேன் வாங்க.
வாங்க வாங்க. கேமராவே காட்டிடுறாங்க வீடியோலயே.
அந்த பந்த எல்லாத்தையும் காட்டுங்க.
வாங்க, நாங்களும் வந்துட்டு அங்கே போயிட்டு இருக்க பாப்போம்.
என்ன கேமராமேன் வெக்கப்படுற?
மொக்க போறீங்களே, மொக்கம் பண்றது இருக்கவே கூடாது. கீழே பாருங்க,
அது என்ன தெரியுது?
கேமரா விழுந்தோட தான் காட்டுறது.
எங்க போறோம்?
இப்படி மேல மேல பார்த்தா ஆக்களுக்கு ஏறி கொண்டு போங்க. ஓகே, இப்போ வந்துட்டு இங்கால வந்துட்டு அத்தியாகர டீம் வந்துட்டு இங்க இருக்கும். எஸ்ஏ பிளாக் வந்துட்டு இங்க எல்லாரும்.
எஸ்ஏ பிளாக் எங்க எங்க மேல காட்டுங்க எல்லாரும்.
இங்க கிட்ட கொண்டு காட்டுங்க எல்லாரையும்.
கிட்ட கேமராமேன் கிட்ட கொண்டு வந்து காட்டு.
கிட்ட கொண்டாங்க தம்பி.
அப்படி இங்கே வந்து காட்டுங்க.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம். கோயிலுக்குள்ள கும்பிட்டு போறீங்க?
இங்க அம்மா காட்டுங்க. செந்த வணக்கம்.
அவன் தான் ஸ்பெஷல் கைஸ் தந்தேன்.
ஆ இங்க இவரா நீங்க கேட்ட செந்து செந்து அம்மோ. ஆ திருநூறாச்சு விடுங்க. வடி எங்க காட்டு வைக்கிறதா வடியாங்க வீடியோ. ஓ
கேமராமேன் நீட்டா ஷூட் பண்ணுங்க.
ஓ வடிவா ஜோடியா ரெண்டு பேரும்.
ரைட்.
ஆனா இருட்டுல இருக்க கொஞ்சம் மடிவு குறைஞ்சிரும் போல.
இல்ல இங்க இந்த எந்த ஜோடி வடியா? இந்த ஜோடியோ அந்த ஜோடியோ வடியா இருக்கு? என்ன வடிவுதான் நீங்களும்?
Thanks வச்சிருக்கு.
இங்க thanks அம்மா. கிட்ட கொண்டு காட்டுங்க.
ஆமா.
என்னம்மா
Thanks வச்சிருக்கு.
என்னங்க?
ஆ திருநூறு வச்சாக்க தேங்க்ஸா.
ஆ thanks சொல்றீங்களே சரியா?
அவன் அப்ப பெரிய ஆளா வந்துட்டு
நான் நான் நினைச்சேன் போறேன் சொல்ல. இங்க
தேடினாலும் கிடைக்காதா?
எங்க என்ன போறேன்?
யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம் போது
அப்ப என் கோயில் வாசல்ல வந்து நிக்கிறீங்க, பாத்துட்டு போவோம்.
போய் தொங்கல் தொங்கல் போய் என்னது?
வா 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 வா.
ஆ வேண்டாம், இப்போ கோயில் கும்பிட போறீங்க அப்படியே
எல்லாரும் வேற வேற துவாக்கால சொல்ல போயின.
போய் இப்படி சைட்ல நடுங்க. வந்துட்டு அம்மு அம்மு என்ன கதைக்க போறாங்க வாங்க. என்ன கதைக்க போறீங்க?
அம்மா என்ன பிரச்சனைடா, இப்ப ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கணும், அதான் பிரச்சனை, அதான் கவலை.
அம்முக்கு ஐஸ்கிரீம் வேணுமே. செந்து ஐஸ்கிரீம் அம்மு கேட்க கொண்டு
செந்திரனுக்கு மணிக்கூடி
இல்ல இல்ல இப்ப செந்து அம்முக்கு பெசலும் எனக்கு கோடும் இல்ல காசு
எல்லாருக்கும் சேர்த்து நீங்களே வாங்கி கொண்டு தான் குடிப்பேன் மேல. இல்ல வேஸ்ட் கொண்டு வந்து
எல்லாரும் தாங்க, காலை தாங்க.
காசு தாங்க காசு தாங்க காசு தாங்க.
ஆனா உண்மைக்குமே கோயில் பார்க்க வடிவேன்.
வடிவா இருக்கா?
இந்த அப்படியே தூக்கம் எடுக்கிறான் நாதி காணையில நாதி
இதால போக
அது போக முடியாது சொன்னாரு.
சொன்னவரே வர சொல்லி.
ஆ
நீங்க இவரும் வந்துட்டு கடை முடிச்சு போல குளிச்சு குளிச்சு வந்தாச்சு எல்லாரும்.
நான் குளிக்காதான்
குளிக்காதீங்க, முழிட்டு வந்த நீங்க.
முழி
ஆ சரி, குளிக்கலையா முழிட்டு வந்தவர் அம்மா. நீங்க மோங்கால இல்லையா? ஆனா பேச்சல் வாடி
நேற்றைய வடிவு தெரியும் தானே.
ஆ ஐயா செஞ்சு சொல்றேன் என்னன்னு.
உங்களாட்டியும் முதல்ல வடிவு தெரியும்.
ஆ நேற்றுலேயே வடிவு விட்டு கொடுக்க வேணாம் பாத்தீங்களா?
மனுஷிய பாத்தீங்களே, என்ன விட்டு கொடுக்க மாட்டான் பேச.
ஓகே, நாங்கள் வந்து இப்ப மணிக்கடைக்கு போயிட்டு அப்படி வந்து ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு பாப்போம். கடையை போறோம் பாப்போம்.
மணிக்கணக்கு சனம்
அப்படி நம்ம அம்மனே கொஞ்சம் மேக்கப் போட அப்படி தெரியுது நான் வீடியோல.
இந்த லைட்லயே காட்டி கொடுக்கும் பாருங்க டாக்டர். ஓ பாருங்க
ஆமா, என்னம்மா வேணும் போறீங்க? அம்மா அம்மா
இங்க என்ன பாருங்க, சின்ன வயசுல இங்க இதான் நான் இங்க
ஆக்கள் தெரியும். ஆமா ஆமா, இதை கொண்ட வீட்டை வழி விடு. நம்ம இது வேணும் பாக்கிதான் வேணும்.
இந்த
வாங்க வாங்க.
தம்பி கொஞ்சம் சுறுசுறுப்பானாங்க வாங்க.
என்ன ஐஸ்கிரீம் பண்ணி தர ஹோ மேம்.
அப்படி போலாங்க, கோவம் போலாங்க. இன்றைக்கு நீங்கள் எங்க என்ன வாங்க போறீங்க கோயிலுல?
நானா இன்றைக்கு நிறைய வாங்க போறேனே.
என்ன பவுனதோட இல்லாம ஆயிரத்தி அஞ்சூறாம் ஆயிரத்தி அறுநூறாம்
ஆ ஆ இங்க உங்களோட ஃபேன்ஸு
இல்ல என்ன ஃப்ரெண்டு
ஃப்ரெண்ட்ஸு. சரி வாங்க ஜெரமண்ணா, நாங்க புற வாங்க, சாமான பண்ணுங்க. எங்க என்ன என்ன இல்லை வாங்க
இந்த கடையா இருக்கு, இந்த கடை இப்ப எல்லாம் வாங்குவோம், எல்லாம் போன கடை.
ஒவ்வொரு ஒரு கடையில ஒவ்வொரு ஒரு கரண்டியோ இல்லாட்டி எதுவும் பிஸ்கெட்டோ எதுவும் வேண்டி வாங்க வேண்டாம். நானூறு ஆகுது.
அவ உங்களோட அம்மா டெய்லர் என்னபடி அந்த நானூறு ரூபா துணியெல்லாம் நிக்கிறா, வேற ஒன்றும் தெரியல.
நடவடி
ஆனா எனக்கு தலையை சுத்தி கொண்டு வருது.
நானூறு ரூபா
நடவடி பாடி பாடி
இங்கால போமா ஜெரமண்ணா வாங்க.
வடிவான பிள்ளை எல்லாம் நிக்கணும் பாருங்க.
ஓ விலை இல்லை.
வாங்க மலி
மலிவு விற்பனையாம் நூறு ரூபா மெல்ல எடுத்தாலும் வாங்குவோம்.
மளிகடைக்கு நிக்கிற முழு பேரே மலிவோ?
என்ன ஆக்களை விற்க போய் கேட்டு நிக்கிறோம்.
இல்ல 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 நூத்தி ஐம்பது. எந்த பொருள் இந்தியா எடுத்தாலும் நூத்தி ஐம்பது தானே.
ஆ அப்படியே
ஓ
அம்மா நான் சோறு சாப்பிட்ற பெரிய டிஷ் ஒன்று வேணுங்க அம்மா. அம்மா சோறு சாப்பிட்ற வேணுங்கம்மா. இதை
இதுக்கு சாப்பிடுங்களேன்.
அதுக்கு தான் கேட்டு நம்ம தள்ளி.
ஐயோ இது கூட்டி போட்டால்
இது குட்டியாள்றது
சரி நாங்கள் இப்போ காய்ச்சி பண்ணிட்டாங்கன்னா அப்படி அங்கால போவோம் வாங்க. போயிட்டு எல்லாம் பார்த்துட்டு கடைசியாக வேண்டுவோம். ஒழுங்கடா அதுக்கு
இங்க பாருங்க, இதுக்கே மாதிரி இருக்கு எல்லாம்.
இங்கே என்ன
எல்லாம் இதுல எல்லாம் இருக்கு உங்களுக்கு. அப்ப எடுக்கலாம்.
ஓகே இதான் வந்துட்டு கோ
எனக்கு இந்த தோடு வடிவா இருக்குமா, இந்த தோடு வடிவா இருக்கும்.
ஆக மொத்தத்துல ஆளே வடி இல்லாட்டி ரெண்டு வடிவா இருக்கும்.
ஆளை வடியில அப்புறம் தோடு வேணுமே.
இப்ப செந்திரனை கேட்டா என்ன சொல்லுவேன், நீங்க என்ன தோடு போட்டாலும் வடிவா இருக்கு மாட்டுவேன்.
அம்மா அப்படியோ
அவரே நான் அப்படி சொல்லுவேன்.
மன நோக்கூடாது. வாங்க அம்மா வாங்குறேன்டா வாங்க.
சாப்பாடு
அம்மா மோதிரம் வாங்க போறோம் வச்சிருக்கேன்.
அம்மா என்னம்மா வாங்க போறீங்க? அம்மா என்ன வாங்க போறீங்க? இப்ப தனியா வாங்க கேக்குறீங்க. இந்த காய் இருக்கு அந்த தனியா கல்லட்டி தாரம். இது உண்மையான காய் என்ன? அது இல்லாட்டி சும்மா செஞ்சுக்கலாம். பிளாஸ்டிக் என்ன? அது பிளாஸ்டிக் இல்ல, அது பிளாஸ்டிக் உருட்டுறாங்க. ஓகே நாங்கள் வந்துட்டு அங்காலயம் வந்துட்டு இடங்களை பார்த்துட்டு அப்படியே சுத்தி பார்த்துட்டு நாங்கள் வீடியோ முடி மேனேஜரா பண்ணோம்.
ஏன்னா சரியா?
அம்மாவுக்கு அந்த கடையில பிடிக்கலையா? அம்மா வேணாம். என்ன ஏன் பிடிக்கல உங்களுக்கு? இது நான் தான் விற்க கொடுத்தேன் வை
அது உண்ட பிள்ளைக்கு உதவும் அது.
ஜெயராமண்ணா ஜெயராமண்ணா ஜெயராமன் தம்பிங்க வா.
ஆமா, வாங்க. தம்பிக்கு விளையாட்டு சாமான் வேணுமா? பண்ணி கொடுப்போமே.
ம் தம்பி கிளுக்கிட்டி ஒன்று பண்ணி கொடுங்க உதவஞ்சில வருங்காலத்துல.
தம்பி வாங்க தம்பி, கிளிக்கிட்டு பண்ண போறீங்களா யாரும்? தம்பி பண்ணுங்க. அம்மா என்ன பண்ண போறீங்க? ஆ
விடப்பட்ட முடியல நில்லுங்க.
அம்மா அம்மா என்ன வாங்குறீங்க?
இல்ல இதுதான் இங்க இந்த கொலுசு இருக்கா ஐநூறு ரூபாவா?
போலீஸ் எல்லாம் கிடக்கு.
ஆனா என்ன கறக்குமோ கறக்காத ஒரு டவுட்.
ஆ நீ எல்லாத்தையும் கேட்கிறவனு வேண்ட பட காணையில
ஏனண்டா செந்திரனை காணையிலேயே வாங்கி தர்றது கேட்டு வச்சிருப்பான். பாக்கலாம்.
செஞ்சன பேரை சொல்லி வேணுங்க.
கேக்குனா ஹோம் மினிஸ்டர் ஆகுறது.
ஓஹோ இங்க வாங்க சாமான் எல்லாத்தையும்.
வடிவா பார்த்தேன்னு சொல்லிவிடு.
தம்பி கொம்பாசே எனக்கு
தனக்கு இதுல வேணுமா?
பாத்துட்டீங்க எல்லாம் என்னண்ணா?
வீடியோ தான் நான் பார்த்து கொண்டிருக்கோம் முன்னாள்
இல்ல இது இதுதான் வாங்கினா நான் இப்ப வாங்க மாட்டேன்.
என்ன சொல்றது?
என்ன செந்திரனை குடிச்சா வாங்கணுமா வேற?
எவ்வளோ ஊருப்பட்ட மணிக்கடையில பார்த்து வேண்டாம் பொருள் சொன்னா இந்த ஒரு பொருள் தான்.
ஆ அது பிறகு வேண்டும் வேணும் பார்த்தம்மா. பிறகு எனக்கு பார்த்து வேண்டிதாங்க. சரி முடியுங்க.
உங்களுக்கு என்ன வாங்கி தர கிளி கட்டி
நீங்க வீடியோ முடியுங்க.
ஏனுங்க?
வெக்கமா கிடக்கு.
நாங்க இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள. மிகுந்த கருத்துக்களை மறக்காம கொமெண்ட்ல சொல்லுங்க.
கொமெண்ட்ல சொல்லுங்க. மற்றும்.
நாங்க இன்னொரு புது வீடியோட நாளை சந்திப்போம். பாய்.